வாங்கி போட்ட வெத்தல சவக்கல சாமி, வாய் முத்தம் கூடத்தான் ஆசை வந்துடும் சாமி. சொர்க்கபுரம் போவோனோ நல்ல வழி காமி.
சரி அண்ணா அண்ணி வணக்கம். என்ன ரொம்ப ஒரே இருக்கிற மாதிரி இருக்கு. சரி ஓகே, கெட்டப்பே அப்படித்தானே பாஸ் சிவாஜி அந்த மாதிரி தான் இருக்கு கெட்டப்பெல்லாம். ரைட், அழகா இருக்கீங்க. முதல்ல ரெண்டு பேருக்கும் இனிய பதிவு திருமண வாழ்த்துக்கள். சரியா, அன்பால் ஒன்று கூடி நிறைய உறவுகள் சேர்ந்து சங்கமமாகி ஒரு ஆலய மண்டபத்துல திருமணம் நடக்குது. அதுக்கு முதல்ல TND சார்பாக வாழ்த்துக்கள். அழகான உடுப்பு ஆடையெல்லாம் செலக்ட் பண்ணது அக்காவா அண்ணாவா இல்ல வீட்டுக்காரரா? வீட்டுக்காரர். அப்ப நீங்க தலை போட இல்லை, எதுனால தாங்கடா அந்த மாதிரி அந்த மாதிரியா? சரி, அழகா இருக்கா? என்னன்னு சொன்னால் எல்லா உறவுகளுக்கும் நீங்க விலை கிடைக்கல அப்படித்தானே? ஏன்னா அக்காவுக்கு நிறைய சொந்தக்காரர் இருக்கிறோம், அண்ணாக்கு நிறைய சொந்தக்காரர் இருக்கிறோம். அப்ப எல்லாரும் விலையில இல்ல, அவங்களும் எங்களும் அனுப்பிடலாம். சாப்பாடு இருக்கா? சாப்பாடு இருக்கு இல்லைங்க? நான் சாப்பாடு இல்லாட்டி ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டேன். சரி, முதல்ல ஆளுக்கு ஒரு பொக்கே கொடுத்துருவோம். சரி, இப்ப என்னன்னா அந்த பொக்கைய அண்ணா வந்துட்டு அக்காவுக்கு இன்னும் ப்ரொபோஸ் பண்ண இல்லையா? இப்ப இந்த பொக்கையை நீங்க முட்டுக்கால கொடுப்பீங்களோ அல்லது எப்படி கொடுப்பீங்களோ தெரியாது, ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. சரியா? மனைவி ஆயாச்சு, இனி ஒண்ணும் செய்யலாம். இது யாரு கொடுக்க சொன்னாங்களோ அவங்க தான் சொன்னாங்க. அப்படி கேளுங்க, நாங்க கேட்கல. கொடுங்க கொடுங்க. சரி ஓகே, அடுத்தது அக்கா கொடுக்க போறாங்க. என்ன ஓ அவர் மட்டும் கொடுத்த சரியா? நீங்க ஏதாவது சொல்லி கொடுக்கலாம் உங்களை மனசுல படுறத. வாங்க வாங்கி கொடுங்க. அவ்வளவுதான், ஒரு மனுஷன் அதுல முடிஞ்சது. சரி, எப்பயும் அன்பா இருக்கணும். சரியா? எவ்வளவுதான் ஆயிரம் ஆயிரம் சண்டைகள் போட்டாலும் மண்டை உடையாம இருந்தா சரி. சரியா? சண்டைகள் வரும், அதெல்லாம் தாண்டி வாழ்க்கையில நிறைய இன்பங்கள் பல்கி பெருகணும் என்று வாழ்த்துறோம். 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம். என்ன ஓகே, கையில கண்ணன் இருக்கிற உனக்கு பச்சையா? அண்ணாட பேர் என்ன? அது என்னப்பா கண்ணனை குத்தி இருக்கா சிவனை காட்டினா என்ன பிளான்? சரி சூப்பர். அடுத்தது லக்ஷ்மி வந்திருக்கான். சரியா? லக்ஷ்மி என்ன பக்கத்து வீட்டு லட்சுமி அக்கா இல்ல, அவ கடவுள். அவ வந்துட்டு தனியே வராம கொஞ்சம் காசு கொடுத்துருக்கான். மொய் என்ன மஞ்சள் பைக்க வச்சு கொடுப்பாங்க, இது கொஞ்சம் பச்சை தாள்ல வெளிப்படையா வந்திருக்கு. சரியா? என்னன்னு சொன்னால் 16 செல்வங்கள்ல பணம் முக்கியம். அதனால அந்த செல்வத்தை லக்ஷ்மி கொண்டு வந்திருக்கா. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில உங்களுடைய இல்லற வாழ்க்கையில நிறைய பணங்கள் வந்து சேரட்டும். சரியா? அண்ணா வெளிநாடு இல்லை, வெளிநாடு தானே?
நாங்க கேட்டு நாங்க சாக்லேட் கொண்டு போவோம். அந்த மனுஷன் வெளிநாட்டுல திண்டு திண்டு சாக்லேட் அழுத்த பிறகு மூணா வாங்கிட்டான். அதனாலதான் சொக்கா கொண்டு இல்லை. ரைட், அப்ப லக்ஷ்மி பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கேன். ரைட், பொக்கையை பிடிச்சிருந்தா அக்காக்கு ரெண்டுக்கு மச்சிங்க வந்திருக்கு, அண்ணாக்கு வீட்டுல மச்சிங்க வந்திருக்கு. சூப்பர். இப்போ என்னன்னா கேள்வி, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? Arrange marriage. Arrange பண்ணி எவ்வளவு காலம்? 2 மாசமா நீங்க லவ் பண்ணவே இல்லையோ? நான் விடிய விடிய அத்தான் போன் லைன் இருந்திருப்பேன், இதை இதெல்லாம் கழிச்சிருப்பேன், ரகசியங்கள் பரிமாறப்பட்டிருக்கு. அவன் லவ் தானே, ஜஸ்ட் பேசினது அவ்வளவுதான். லவ் பண்ணாம என்னோட கல்யாணம் வரைக்கும் வரும். ஏன்னா மனசு பிடிச்ச லவ் பண்ணணும், அப்படித்தானேக்கா? சிரிப்பு மட்டும் தான் பதிலா? சரி, இந்த சிரிப்பு எப்பயும் இருக்கணும். சரியா? 1008 நகை போட்டாலும் புன்னகை அது அணியாட்டிக்கு மனுஷன் மனுஷனாக இருக்க மாட்டான். அதனால எப்பயும் சிரிப்போம், மகிழ்ச்சியா இருக்கும். ரைட், சொல்லுங்க, யாரு கொடுத்தது? இப்ப இவ்வளவு நேரம் மாப்பிள்ளை பொம்பளை கதை கேள்வி இவ்வளவு நேரம். ஓ, மாப்பிள்ளை சைட்டா பொம்பளை சைட்டா சொன்ன சொல்லுவீங்க. பொம்பளை பக்கம் வேறே இல்லை, மாப்பிள்ளை பக்கம் தான் வந்தது. அக்காக்கு இப்ப பெருமூச்சு, எவ்வா என்ன விட்டுருங்கிறாடே மாப்பிள்ளை, ஐடியாவே இல்லை. யார் இப்படி செய்வாங்க? செய்துட்டாங்களா? ஒரு பொடியன் தான் கொடுத்தது. நான் வேணா அது ஒரு கொடுத்தாரு, ஒரு பொடி பையன்.
கூட்டாளியா
கூட்டாளியா இருக்குமா? மேபி அந்த குழுதார வேண்டாம். அதான கேள்வி, அதுல யாரு சொல்ல போறீங்க? சரி, ஒரு ஆள் கேஸ் பண்ணுவோம். ஒரு சரியா இருந்தா சாரங்க கூட்டாளியா எங்க இருக்க? எங்க இருக்க?
அவரும் பிரான்ஸ் தான்.
அவரும் வெளிநாடு தான். சரி, சரியா? உங்களோட ஆன்சரை நாங்கள் கடைசியா கிளிக் பண்ணலாமா? வேற ஏதோ ஆப்ஷன் இருக்கா? இல்ல, கொடுத்துருங்க. ஆனா சாரங்கன் கவலைப்பட போறாரு, இப்ப நம்மளோட பேர் சொல்லிட்டாங்களே அப்படின்னு. அவரே தான். என்ன, நான் குழப்ப விரும்பல. ஏன்னா திருமணத்தை ஏமாத்தக்கூடாது.
நேரு காட்டுறது இல்லை கொல்லைன்னு கேட்கக்குள்ளேயே.
காட்டு காட்டுங்க ஒரு அப்படியே ரைட். பதிவு திருமண வாழ்த்துக்கள் போட்டு சிவகரன் தாட்சாயினி. எத்தனை இன்பம் இந்த நிமிடத்திலே, கொட்டும் மழையும் பூவாய் பொழிய, அத்தனை தேவர்களும் ஒருங்கே வாழ்த்த, உங்கள் வாழ்க்கை மகிழ்வாய் அமைய வாழ்த்துகிறேன் என்று உங்களுடைய சாரங்கன் பிரான்ஸ்ல இருந்து வாழ்த்து சொல்லி இந்த மாதிரி குட்டியா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி மகிழ்விக்க சொன்னேன். தான் இந்த இடத்துல இல்லையாம், பஜ்ரோல் பாட்டியெல்லாம் மிஸ் பண்றாராம். ஆமா, இனி கட்டம் முடிஞ்சுது, அத்தான கதை முடிஞ்சுன்னு சொல்லி தான் கொடுத்தனா. அவ்வளவுதான், கதம் கதம். திருமணம்ன்றது தொடக்கம் இல்ல, முடிவு.
அப்படி சொல்லிதான். சொல்லுங்க சொல்லுங்க.
முடிச்சு விட்டீங்க போங்க.
சரி ஓகே, அது நோமலா சும்மா சொல்றதானே. ரைட், வாழ்க்கை இனிக்கட்டும், மங்களம் பெருகட்டும். சரியா? அழகான அக்கா கிடைச்சிருக்காங்க, ஹேண்ட்ஸமான அண்ணா கிடைச்சிருக்காரு. சரியா? எப்பயும் மகிழ்ச்சியா இருக்க வேணும். 16 செல்வங்கள் 16 பிள்ளைகளை பெறாம ஒரு அளவா ஒரு 6 பிள்ளைகளை பெற்று மகிழ்ச்சியா வாழ வாழ்த்துறோம். சரி, ஹாப்பியா? மகிழ்ச்சியா? சரி, என்ன சொல்ல போறீங்க சார்? எனக்கு எதிர்பார்த்தீங்களா? மெஸ்ஸி வந்திருக்கடா, டே உனக்கு வந்திருக்கடா. சரி ஓகே, ஒரு போட்டோ தரேன் அப்படின்னு வரேன்.